Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த வீடியோவை கிளிக் பண்ணியிருக்கிறவங்க ஒரு யூடியூபராக கூட இருக்கலாம். உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு எப்படி கஸ்டம் யூஆர்எல் வந்து வாங்குறது அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்டேட் படி உங்களுடைய யூடியூப் சேனல் மினிமம் நூறு சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேனலுக்கு கஸ்டம் யூஆர்எல் வந்து வாங்கிக்கிற முடியும். கஸ்டம் யூஆர்எல்னா என்ன, அதை எப்படி உங்கள் சேனலுக்கு வந்து வாங்குறது, அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கஸ்டம் யூஆர்எல் அப்படின்னா என்னங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய யூடியூப் சேனலுடைய பேர் வந்து உங்களுடைய பேர் வித்து நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப் சேனல் எதாவது வேணாலும் இருக்கலாம். யூடியூப்பில் போய்ட்டு வந்து சர்ச் பண்ணும்போது உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து உங்கள் யூடியூப் சேனல் வந்து ஷோ ஆகணும். அப்படி ஷோ ஆனால் மட்டும்தான் உங்களுடைய சேனல் வந்து க்ரோத்து கிடைக்கும். உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைனாக இருக்கும் இல்லைங்களா. உங்களுடைய யூடியூப் சேனலை சர்ச் பாக்ஸில் போய்ட்டு சர்ச் பண்ணும்போது கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் க்ரோத் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போது நம்ம எப்படி வந்து சர்ச் பண்ணால் யூடியூப் சேனல் வந்து வர்ற மாதிரி நம்ம வந்து எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம வந்து நம்ம சேனல் பேரை நான் வந்து சர்ச் பண்ணுறேன், இன்டர்நெட் கஃபேன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணேன் அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து நிற்கிதா அப்படிங்கிறத பார்க்கணும். ரேங்கிங்கில் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கான்னு பார்க்கணும். இப்போது நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபஸ்ட் இடத்துல வந்து ஷோ ஆயிருக்கு. சப்ஸ்கிரைபர் வந்து எவ்வளோ இருக்காங்க, எவ்வளோ வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க அந்த சேனல் அப்படிங்கிறத ஆடியன்ஸ் வந்து டக்குன்னு பார்க்கும்போது தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடணும். அப்புறம் வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்க்கும்போது வந்து வீடியோஸ் யூடியூப் அந்த இன்டர்நெட் கஃபேல வந்து என்னென்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஷோ ஆகும். இதுதான் இந்த மாதிரி தான் உங்களுடைய சேனலுக்கு வந்து எப்படி கொண்டு வரது அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுடைய யூடியூப் செட்டிங்ஸில் போய்ட்டு ஒரு சின்ன விஷயம் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும், நம்ம வந்து அதை பண்ணிக்கிற முடியும். அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆடியன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் சேனல் பேரோ இல்லை நீங்கள் என்னென்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்களோ அது ரிலேட்டடாக கண்டென்ட் வந்து அவங்க சர்ச் பண்ணும்போது உங்கள் வீடியோஸ் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இன்னொரு சேனலுக்கு வந்து நான் வந்து கஸ்டம் யூஆர்எல் வந்து ரீசெண்டாக நான் வந்து வாங்கியிருந்தேன். அதை பார்த்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கஸ்டம் யூஆர்எல் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனை வச்சே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். நீங்கள் மொபைல் ஃபோனில் பண்ணணும் அப்படின்னாலும் லேப்டாப்பில் கம்ப்யூட்டரில் பண்ணாலும் சேம் ப்ராசஸ் தான். அதாவது கூகுள் க்ரோமில் போயிட்டு யூடியூப்பை வந்து லாகின் பண்ணிக்கோ. ஓகே, லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணிட்டு ஸ்டூடியோ அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்டு நீங்கள் எந்த யூடியூப் சேனலுக்கு வந்து கஸ்டம் யூஆர்எல் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணிங்க அப்படின்னா சேனல் டேஷ்போர்டுன்னு இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது சேனல் கஸ்டமைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து லே அவுட், பிராண்டிங், பேசிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது மூணு இது இருக்கும். நம்ம இந்த இடத்துல எதை வந்து கிளிக் பண்ணணும் அப்படின்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் மூணாவது ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். ஆல்ரெடி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண எல்லாருக்குமே யூடியூப் தரப்புலேருந்து ஒரு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டம் அதாவது பேசிக்காக ஒரு யூஆர்எல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த யூஆர்எல் நம்மளால் ஃபைண்ட் பண்ணவே முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு யூடியூப் சேனல் ஸ்லாஷ் அந்த ஏதாச்சும் ஒரு நம்பராக இருக்கட்டும், ஸ்பெல்லிங் லெட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்மளாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ண முடியாது. நம்ம ஆடியன்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்னாலையும் இதை வந்து ஃபைன் பண்ண முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ வந்து கஸ்டம் யூஆர்எல் அப்படிங்கிறத நம்ம வந்து வாங்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த லிங்க்குக்கு கீழே டிஃபால்ட்டாக ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்குக்கு கீழே set a custom U R L for your channel அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஐக்கான் இருக்கும் லிங்க்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். இதில் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் சேனல் பேர் போட்டு அவங்க வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சேனல் பேர் போட்டு இந்த இடத்துல பக்கத்தில் இருக்கு பாருங்கள். இதே நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஆட் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இல்லை நான் வந்து அதையே ஆட் பண்ணிக்கிறேன்னாலும் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் மேனுவலாக உங்களுடைய யூஆர்எல் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து யூடியூப் சே டாட் காம் ஸ்லாஷ் சிங்கிறது வந்து சேனல் ஸ்லாஷ் உங்களுடைய பேர், உங்கள் சேனல் பேர் அப்படி போட்டு நீங்கள் வந்து மேலே வந்து பப்ளிஷ் அப்படிங்கிற ஒரு ஒரு பைக் ஒரு அட்டன் ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பப்ளிஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒன் செகண்ட்லேயே உங்களுடைய யூடியூப் சேனலுக்கான யூஆர்எல் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். இதை நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் உங்கள் யூடியூப் சேனல் வந்து மினிமமாக வந்து ஒரு நூறு சப்ஸ்கிரைபராவது நீங்கள் வந்து ரீச் பண்ணியிருக்கணும். அதிகபட்சம் எவ்வளோக்கு வேணாலும் ஆயிருக்கலாம். இதை நீங்கள் வந்து ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கஸ்டம் யூஆர்எல் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே யூடியூப்பில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும், யூடியூப் சீரிஸில் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை.